கதை பூலோகத்தில் தொடங்கவில்லை மக்களே, அது வைகுண்டத்தில் தொடங்கியது. மகாவிஷ்ணுவின் கண்களிலிருந்து தோன்றியவர்கள் அமிர்தவல்லி, சுந்தரவல்லி என்ற இரு மகள்கள். இவர்கள் இருவரும் முருகப்பெருமானை மணக்க விரும்பினார்கள். மூத்தவள் அமிர்தவல்லி தேவேந்திரனின் மகளாக வளர்ந்து தெய்வானை என்ற பெயரில் முருகனை மணந்தாள். ஆனால் இளையவள் சுந்தரவல்லிக்கு அந்த பாக்கியம் உடனே கிடைக்கவில்லை. நீ பூலோகத்தில் வேடுவர் குலத்தில் பிறந்து தவம் செய், நான் வந்து உன்னை ஆட்கொள்வேன் என்று முருகன் வாக்களித்தார். அதன்படி தொண்டை நாட்டில் வள்ளிமலைச் சாரலில் நம்பிராஜன் என்ற வேடுவராஜனுக்கு ஒரு வள்ளிக்கிழங்கு குழிக்குள் குழந்தையாக கிடைத்தாள் சுந்தரவல்லி. வள்ளிக்கொடி படர்ந்த குழியில் கிடைத்ததால் அவளுக்கு வள்ளி என்று பெயர் சூட்டி அன்போடு வளர்த்தார் நம்பிராஜன். வள்ளி வளர்ந்தாள், பருவமெய்தினாள். வேடுவர் குல வழக்கப்படி தினைப்பயிரை விளைவிப்பதும் குருவிகள் கொத்தாமல் காவல் காப்பதும் பெண்கள் வேலை. பரணின் மீது ஏறி அமர்ந்து கையில் கவன் கல்லை வைத்துக்கொண்டு ஆலோ ஆலோ என்று பறவைகளை விரட்டுவாள் வள்ளி. ஆனால் அவள் வாய்தான் பறவைகளை விரட்டுமே தவிர அவள் மனம் முழுக்க அந்த வேலவன் நினைப்புதான். முருகா, நீ எப்போது வருவாய் என்று உருகிக் கொண்டிருந்தாள். நாரதர் மூலம் இதை அறிந்த முருகன் வள்ளியை ஆட்கொள்ள வள்ளிமலைக்கு வந்தார். முதலில் முருகன் ஒரு கம்பீரமான வேடன் உருவத்தில் வந்தார். வள்ளியை பார்த்தார். அவளையே உற்று நோக்கினார். வள்ளியும் அந்த வேடனின் அழகில் சற்று மயங்கினாள். வள்ளியின் தந்தை நம்பிராஜன் தன் பரிவாரங்களுடன் நம்பிராஜன் அந்த மரத்தை பார்த்தான். ஆஹா, தினைப்புனத்தின் நடுவே இவ்வளவு பெரிய மரம் இருந்தால் பயிருக்கு நிழல் விழுந்து கெடுத்து விடுமே, இதை வெட்டிவிடுங்கள் என்று கோடரியை எடுத்தான். பதறிப்போனாள் வள்ளி. மரமாய் நிற்பது முருகன் என்று அவளுக்குத் தெரியாது. இருந்தாலும் ஓர் உயிர் அல்லவா? அப்பா, இது பச்சை பசுமரம், இதை வெட்ட வேண்டாம், என் காட்டுக்கு இது நிழல் தரும், எனக்கு துணையாக இருக்கும் என்று தடுத்து நிறுத்தினாள். மகளின் சொல்லுக்குக் கட்டுப்பட்டு நம்பிராஜன் மரத்தை வெட்டாமல் சென்றான். நம்பிராஜன் போனதும் மீண்டும் மனிதரானார். அடுத்து தள்ளாடும் கிழவர் வேடம் பூண்டார். வள்ளியிடம் வந்து, பசிக்கிறது மாவு கொடு, தாகமாக இருக்கிறது தண்ணீர் கொடு என்று கேட்டு அவளை தன் பேச்சால் மயக்கினார். வள்ளியும் அன்போடு மாவுக்கு கொடுத்தாள். தின்ற மாவு விக்கிக் கொண்டது. தண்ணீர் வேண்டும் என்று கேட்டார். வள்ளி அவரை அருகிலுள்ள சுனைக்கு அழைத்துச் சென்று தண்ணீர் புகட்டினாள்.
தாகம் தீர்ந்த கிழவர் வள்ளியை பார்த்து சிரித்தார்.
தாகத்தை தீர்த்தவளே, என் மோகத்தையும் தீர்த்துவிடு.
என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டார். வள்ளிக்கு தூக்கி வாரி போட்டது. சி, போங்கள் பெரியவரே, தந்தை ஸ்தானத்தில் இருக்கும் நீங்கள் இப்படி பேசலாமா? என் உயிர் அந்த முருகனுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கோபமாக கத்தினாள். கிழவர் விடவில்லை. அவளின் கையை பிடிக்க முயன்றார். வள்ளி பயந்து போய் அங்கிருந்து ஓடினாள். முருகன் தன் அண்ணன் விநாயகரை மனதிற்குள் நினைத்தார். அண்ணன் விநாயகர் சும்மா இருப்பாரா? ஒரு மிகப்பெரிய காட்டு யானை வடிவத்தில் பிளிறிக்கொண்டே வள்ளியை நோக்கி ஓடி வந்தார். ப்ளீச்! பயந்து போன வள்ளி அலறி அடித்துக்கொண்டு ஓடி வந்து எதிரில் நின்ற அந்த முதியவரையே இறுக்கிக் கட்டிப்பிடித்தாள். தாத்தா, என்னை காப்பாற்றுங்கள்! இந்த யானையை விரட்டினால் நீங்கள் கேட்டபடியே உங்களை மணக்கிறேன் என்று கண்ணீரோடு சத்தியம் செய்தாள். முதியவர் கண்ணைக் காட்டினார். யானை சாந்தமாகி மறைந்தது. உடனே சுதாரித்துக் கொண்ட வள்ளி, சத்தியமாவது ஒன்றாவது விடுங்கள் என்னை என்று விலக முயன்றாள். அப்போது
முருகன் சிரித்துக்கொண்டே தன் கிழவர் வேடத்தை கலைத்தார். மயில் வாகனத்தில் கையில் வேலோடு சண்முகனாக அழகே உருவான முருகப்பெருமானாக காட்சி தந்தார். வள்ளி அதிர்ந்து போனாள். முருகா, நான் தேடிய தெய்வம் நீதானா? இவ்வளவு நேரம் என்னிடம் விளையாடியது நீதானா என்று ஆனந்த கண்ணீர் விட்டாள். உன் உண்மையான பக்திக்கு கட்டுப்பட்டேன் வள்ளி என்று அவளை அணைத்துக் கொண்டார். விஷயம் இத்தோடு முடியவில்லை. வள்ளி ஒரு அந்நிய ஆடவனுடன் இருப்பதை பார்த்து தந்தை நம்பிராஜனும் வேடுவர் கூட்டமும் கோபத்துடன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பாய்ந்தார்கள். முருகன் தன் கையிலிருந்த சேவல் கொடியை அசைக்க வேடுவர்கள் அனைவரும் மயங்கி விழுந்தார்கள். வள்ளி அழுதாள். என் தந்தை மற்றும் உறவினர்களை உயிர்ப்பித்துத் தாருங்கள் என்று வேண்டினாள். வள்ளியின் வேண்டுகோளை ஏற்று முருகன் அவர்களை மீண்டும் உயிர்ப்பித்தார். நம்பிராஜன் வந்திருப்பது சாட்சாத் முருகப்பெருமானே என்று உணர்ந்து தன் தவறை மன்னிக்குமாறு வேண்டினார். அதன்பின் தந்தை நம்பிராஜனும் உண்மையை உணர்ந்து சம்மதிக்க பங்குனி உத்திர நன்னாளில்
வேடுவர் குல வழக்கப்படி வள்ளிமலையிலேயே நிச்சயதார்த்தம் போன்ற சடங்குகள் நடந்தன. பிறகு அனைவரும் திருத்தணிக்குச் சென்றனர். அங்கே தேவர்கள் முன்னிலையில் வள்ளிக்கும் முருகனுக்கும் கோலாகலமாக திருமணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா!